கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக மிக முக்கியமான விரத நாள் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது உண்மை. அந்த தீப திருநாள் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பெண்கள் செய்யவே கூடாத முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் திருக்கார்த்திகை தீபத்தன்று செய்யவே கூடாத 10 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான தீபத் திருநாளில் சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இப்படி விரதமிருந்து வழிபாடு செய்வதால் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னும் சிவபெருமானின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு எந்த முறையில் விரதம் இருக்கணும், எப்பொழுது விரதத்தை துவங்கி எப்பொழுது நிறைவு செய்ய வேண்டும், எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும், என்னென்ன பதிகங்கள் பாடி சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிந்த கருத்தாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக சில விஷயங்கள், சில தவறுகள் செய்யவே கூடாது. அதிலும் குறிப்பாக பெண்கள் செய்யவே கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஏற்ற மாதம் அப்படின்னும், தங்களின் யார் பெரியவர் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் சந்தேகம் ஏற்பட்ட பொழுது ஜோதி பிளம்பாக தோன்றிய சிவபெருமான் தன்னுடைய அடியையும் முடியையும் யார் முதல்ல கண்டு வருகிறார்களோ அவரே பெரியவர் அப்படின்னு சொன்னாராம். தானே பெரியவன் அப்படிங்கிற ஆணவத்தோடு முடியை காண சென்ற பிரம்மாவிற்கு தோல்வியே கிடைத்தது அப்படின்னும், அதே போல மனிதர்களுக்கு ஏற்படும் ஆணவத்தை அழிப்பதற்காக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் காட்சி அளித்த திருவண்ணாமலை தலத்திலேயே ஈசன் மலையாக அமர்ந்தார் அப்படின்னும், அண்ணா அப்படின்னா யாருமே அணுக முடியாத அப்படிங்கிறது பொருள், அண்ணாமலை அப்படின்னா யாரும் அணுக முடியாத மலை அப்படிங்கிறது பொருள்படுது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தது இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறதுனால கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயன் அப்படிங்கிறதுனாலும் முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் ஏற்ற மாதமாக இந்த கார்த்திகை மாதம் சொல்லப்படுது. அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விரதம் திருக்கார்த்திகை தீப திருநாள் புதன்கிழமை டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கோலாகலமாக கொண்டாட போகிறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இறைவனை வழிபாடு செய்வதற்காக தீபமேற்றி திருக்கார்த்திகை தீப திருநாளை நம்ம கொண்டாடுறோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த தீப திருநாள் அன்னைக்கு பெண்கள் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருக்கார்த்திகைக்கு வீடு முழுவதும் திருவிளக்கேற்றி வழிபாடு செய்வது எல்லார் வீட்டிலும் இருக்கும் ஒரு வழக்கம். வீடே ஜோதிமயமாக இருக்கும் அந்த அற்புதமான நாளில் விளக்கெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து விளக்கெல்லாம் தயாராக வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த விளக்கிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படி நம்ம வாங்கக்கூடிய அந்த அகல் விளக்கு வாங்குவதற்காக கடைக்கு போய் பேரம் எதுவுமே பேசாமல் வாங்க வேண்டும் அப்படின்னும், விளக்கு விற்பவர்கள் என்ன விலை சொல்கிறார்களோ அந்த விலையை கொடுத்து வாங்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். திருவிளக்கை வாங்கும் பொழுது, அகல் விளக்கை வாங்கும் பொழுது கண்டிப்பாக பேரம் பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பெண்கள் செய்யவே கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய தினத்தில் பெண்கள் நைட்டி அணிவது, கிழிந்த உடைகள் அணிந்து கொள்வது, அழுக்கான உடைகள் இந்த மாதிரி விஷயங்களை அணியாமல் முடிந்தவரை நாகரீக உடைகளான புடவை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக பட்டு புடவையோ பருத்தி புடவை அணிந்து மஞ்சள் பூசி நெற்றியில குங்குமம் வைத்து தலையில் பூக்களை வைத்து கைகளில் வளையல் அணிந்து கொண்டு மருதாணி வைத்து கொண்டும் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் தீபலக்ஷ்மி எழுந்தருளி நம் வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வாரி வழங்குவார்கள் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. அந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு முடிந்தவரை பெண்கள் நாகரீக உடைகளை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுமானவரை புடவை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை பெண்கள் அன்றைய ஒரு நாளாவது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆண்களும் ஷார்ட்ஸு, கைலி இந்த மாதிரி விஷயங்களை அணிந்து கொள்ளாமல் பருத்தியிலான சுத்தமான துணிகளை அணிந்து நெற்றியில திருநீறு பூசிக்கொண்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் தீபம் ஏற்றுவதற்கு தயாராக இருப்பதற்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அந்த தீபத்தை ஏற்றுவதற்கான வேலைகளை சரிசமமாக பிரித்து கொண்டு செய்யும் பொழுது பெண்களுக்கு தேவையில்லாத வீண் அசௌகரியம் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து விடலாம். அதே போல் திருக்கார்த்திகை நாளன்று வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து வீடு முழுவதும் தீபம் ஏற்றினோனாதான் தீபச் சுடரில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும் அப்படின்னும், யார் தீபம் ஏற்றோமோ அவர்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் நீங்கும் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அன்றைய தினத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது சிறப்பு. தீபம் ஏற்றுவதற்கு முடிந்தவரை உதவி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அடுத்ததாக பார்த்தோன்னா தீபம் ஏற்றும் பொழுது, தீபம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகவே படுத்தக்கூடாது. குறிப்பாக பெண்கள் வாயிலிருந்து அது வரவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம சரி செய்து பார்த்து கொள்ளணும். அதே போல பெண்கள் அன்றைய தினம் தீபம் வீட்டில் எரிந்து கொண்டிருக்கும் போது யாரையும் திட்டக்கூடாது. முடிந்த அளவு கண்ணீர் சிந்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மனதாலும் சொல்லாலும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் அன்றைய ஒரு நாள் பெண்கள் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா முடிந்த அளவிற்கு தீபம் ஏற்றும் பொழுது தீபலக்ஷ்மியே எழுந்தருளுக அப்படின்னும், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது அப்படின்றது சிவபெருமானின் பதிகத்தை படித்து கொண்டோ தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு தீபம் ஏற்றுவதற்கு பதில் இந்த வார்த்தைகளை சொல்லி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருக்கார்த்திகை அப்படிங்கிறதும் நம்ம நினைவிற்கு முதல்ல வருவது திருவண்ணாமலை தீபம் தான். அங்கு தீபம் ஏற்றும் பொழுது நாமும் நம்ம இல்லத்தில் அனைத்து அறைகளிலும் தீபம் ஏற்றுவோம். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அல்லது அந்த தீபத்தை ஏற்றுவதற்காக நம்ம தயார் செய்யும் பொழுது சில விஷயங்கள் நம்ம செய்யவே கூடாது. அப்படி என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, குறிப்பாக அன்றைய நாள் அசைவம் சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்றைய நாள் வீட்டை பூட்டி விட்டு தீபம் ஏற்றாமல் வெளியில கேளிக்கை விஷயங்களுக்கு செல்வது, உறவினர்கள் வீட்டிற்கு செல்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நம்ம வீட்டில் நம்ம செய்யும் சில செயல்கள் செய்யும் பொழுது அது தரித்திரியத்தை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிற்குள் வரும் பொழுது நாம் சில செயல்களை செய்யவே கூடாது அப்படின்னும், அப்படி நம்ம செய்தால் மகாலட்சுமி தாயார் உள்ளே வராமல் சென்று விடுவார்கள் அப்படிங்கிறதும், அவருடைய சகோதரி வீட்டிற்குள் வந்து விடுவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். பலரும் அந்த செயல்களை செய்யாமல் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில் கூடுமானவரை வீட்டில் மங்கள ஒலிகளை எழுப்புவது சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த நேரத்தில் தொலைக்காட்சியில் தேவையில்லாமல் அழுகை காட்சிகளோ சண்டை காட்சிகளோ இடம்பெறாமல் மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கும்படி அந்த ஒலியை வீட்டிற்குள் ஒலிக்க வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் பார்த்தோன்னா மகாலட்சுமி கடாட்சத்தோடு அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால தலை வெறி கோலமாக அன்றைய நாள் இருப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுமானவரை முடியை பின்னல் இட்டு கொஞ்சமாக அதில் மலர்களை சூட்டி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது மிக மங்களகரமாக வீடு மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அடுத்ததாக பார்த்தோன்னா நெற்றியில் திலகம் இல்லாமல் இருக்கவே கூடாது பெண்கள். அதே போல் கைகளில் வளையல் இல்லாமல் இருக்கவே கூடாது. அதே போல் அன்றைய தினம் கசப்பான உணவுகளை தவிர்த்துவிட்டு இனிப்பான உணவுகள் கூடுமானவரை அன்றைய நாளில் இடம்பெறுமாறு பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப விஷயம். இந்த மாதிரி 10 விஷயங்கள் தெரியாமல் செய்திருந்தால் அதை மாற்றிக்கொண்டு இந்த 10 விஷயங்களை அன்று செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.